இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்காவைச் சேர்ந்த தொழிலதிபர் asha jadeja motwani அமெரிக்காவில் உள்ள ஜனநாயக கட்சிக்கு நான் தான் மிகப்பெரிய அமெரிக்க வாழ் இந்திய கொடையாளி என்றும் trump என்ன நினைக்கிறார் என்பதை என்னால் யூகிக்க முடிகிறது என்றும் இவர் சமீபத்தில் பதிவு செய்ததுதான் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இந்தியாவிற்கு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்த பிறகு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களின் நிலை குறித்து இந்திய வியாபாரிகள் கவலையில் உள்ளனர். முதலில் இந்தியாவிற்கு இருபத்தி ஆறு சதவீத வரியை விதித்தது அமெரிக்கா. இதையடுத்து பேச்சுவார்த்தைக்கு பிறகு அந்த வரி இருபத்தி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டது. இந்த வரியே இந்தியாவிற்கு தலைவலியை கொடுக்க மேலும் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் trump. அதாவது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவிற்கான வரியை மேலும் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்தார். இது நியாயமற்றது என்று இந்தியா கூறியது. ஒரு நாடு யாருடன் வணிகம் செய்ய வேண்டும் என்பது அவர்களது விருப்பம் என ரஷ்யாவும் தனது கருத்தை பதிவு செய்தது. இருந்தாலும் trump அவரது முடிவில் எந்த மாற்றத்தையும் செய்யாமல் இருந்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் மனதில் என்ன இருக்கிறது, இந்தியா தற்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் கூறுகிறேன் என அமெரிக்காவைச் சேர்ந்த இந்திய தொழிலதிபர் தெரிவித்துள்ளார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அமெரிக்கா ஒப்பந்தம் செய்துள்ள அனைத்து நாடுகளும் தற்போது சீனாவுடனும் ஐரோப்பாவுடனும் ஒப்பந்தம் செய்துள்ளது. ஆனால் அவர்களுடன் ஒப்பந்தம் ஏதும் செய்யாத ஒரே ஆசிய நாடு இந்தியா தான். இது அமெரிக்காவிற்கு ஒரு வாழ்நாள் வாய்ப்பு. மற்ற நாடுகளை ஒப்பிடுகையில் இந்தியாவின் சந்தை மிகவும் பெரிது. குறிப்பாக பத்து ட்ரில்லியன் டாலர் என்ற இலக்கை நோக்கி இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கும் போது குறிப்பாக பத்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கும் போது அமெரிக்காவின் இந்த நகர்வு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ரஷ்யா உக்ரைன் நாடுகளுக்கிடையே அமைதியை ஏற்படுத்தக்கூடிய நாடும் இந்தியாதான். எனவே இந்தியாவை சீனாவுடன் ஒப்பந்தம் செய்ய சொல்லி எந்த உள்நாட்டு நெருக்கடியும் வருவதற்கு முன்னர் அமெரிக்கா முந்திக்கொண்டு இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவிற்கு நன்றி சொல்வதற்கு இந்தியாவிற்கு என்ன தயக்கம் என்று கேள்வி எழுப்பியுள்ள ஆஷா, இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையே நடந்த போரை நிறுத்த டொனால்ட் trump மிகவும் முயற்சி செய்ததாகவும் அவரது எண்ணம் மிகவும் தெளிவாக இருந்ததாகவும் குறிப்பிட்டு அவருக்கு பூக்கள் கொடுத்து இந்தியா நன்றி சொல்ல வேண்டும் என தெரிவித்தார். இந்தியா சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறிய ஆஷா இன்று அர்மேனியா அஜர்பைஜான் போரை நிறுத்தியுள்ளார். மேலும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த அவர் அனைத்து முயற்சிகளும் செய்து வருகிறார். அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதற்காக ட்ரம்பிற்கு இந்தியா நன்றியை கூறி அமெரிக்காவுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என இந்தியாவிற்கு கூறியதைப் போல உள்ளது அவரது பதிவு. இதற்கு இந்தியா என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட்களில் தெரிவியுங்கள்.